மறந்திருக்கும், கருங்கருவி செழித்திருக்கும், செங்கரை சாய்ந்திருக்கும், முக்கடி முதிர்ந்து விளைந்திருக்கும், முனிவர் ஆண்டவர் ஆட்டி உழவையும் அருணகிரியும் ஆதிசக்தி நாயகரும் ஆண்டோர்களும் சான்றோர் விழவர்களும் வாழ்த்து சிறப்பு தந்ததை போல இந்த இடத்திலே முருகனுக்காக பிறந்து முருகனுக்கே அனுதினமாக நான் வணங்கி நின்றாலும் மாரியம்மனை வணங்க வேண்டும். கோலவிலியம்மா ராஜகாளியம்மா, கோலவிலியம்மா ராஜகாளியம்மா, பழைய தாயம்மா, பங்கள மாரி முத்துமாரியம்மா, பத்திரகாளியம் கொண்ட கண்ணியம்மா, லிங்க கண்ணியம், குங்கும கோதை, அன்னைய சோதைய செந்தூர தெய்வ செங்கருவதி அன்னை மீதலை செம்பை வெறுவாச்சி சொந்தர நீலி சுந்தரமாலிய வள்ளியமம் எங்கள் செல்லியமம் அடி முல்லாலமாம் எங்கள் செங்காலமம் அரை முப்பத்தமாம் மணல் எப்பத்தமாம் பொய்யாரி ஒய்யாரி சங்கரி உமை பொன்மாரி பொன்மாரி சங்கிட்டுமை மருத்துரமரி மகாலியை வணங்கி வந்து தாயம்மா கண்ணிறந்து பாரம்மா துணை யாரம்மா. இந்த மகாலியை வணங்கி வந்து தாயம்மா கண்ணிறந்து பாரம்மா பெருந்துணை யாரம்மா.
வென்று வரம் தாருமா.
உத்தமினா ஒரு உத்தமனஞ்சுக்கு சோதனைகள் எதுக்கு? கட்டியதாலிக்கும் ஒட்டுக்கு போகும் காவல் கொடி எனக்கு. நீருக்கு கண் என்று சோதிக்கு திரும்ப நீ வந்து வாங்கிடமா. மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா மறுவாழ் உன்னை கேட்கிறேன்.
நான் மடியேந்தி பிச்சை கேட்கிறேன், மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். மகாளியை வணங்கி வந்தேன் தாயம்மா, கண்திறந்து பாரம்மா, மீண்டு வரம் தாருமா.
காணாத வழக்கு வீணாக வாங்கியது வாழாத பாத்தியதா. போகாத ஆண்களையும் வீணாடு தேவையும் நானோடு தேவி கூடமா. சோதனைக்கு வேதனையை தீர்த்துவிட்டு உன்னடியே சோகங்களில் தூரங்களை தீர்த்துவிட என்னையே. தாழ்வது தீயவதற்கு தான் இருந்த புண்ணியமா வாசல் வந்த பிள்ளை மனம் தானல்லவ பொன்னியம்மா. அகிலாண்டேஸ்வரி சபையேறுவார் அவள் வீடு வேண்டார் பழி தீருவார். பெருவத்தர் கருமாரி பெருவான காமமா மாதான காமாட்சி அழகான பகவதி தஞ்சாவூர் மாரி தஞ்சாவூர் செண்பக பகர்மன் அங்கே பரமேஸ்வரி அண்டக ஜெகதம்ப துர்குண சம்மவே துர்க்கை அம்மாவே துர்க்கை அம்மாவே கங்கை அம்மாவே ஆட்சியம்மா எங்க வேட்சியம்மா அன்னை மூகாம்பிகை கங்கை யுகாம்பிகை தூய சட்டையம்மா வீர சொரபங்க பைரவி பைரவி வேதாந்தியம்மா அம்மாவே கரகம்மா அழகம்மா
ஓ
மாகாளியை வணங்கி வந்து தாயம்மா கண்ணிரண்டு பாரம்மா யார்
விட்டு வரம் தாரம்மா.
ஓயாத சத்தியமும் சாயாத சக்கரம் சீரான போதினிலே ஆத்தாடி கண்திறந்து பார்த்தாலே வந்தனே வீரான உந்தன் காதிலே. பெண்ணினங்கள் வீட்டு வந்து பண்ணி வந்து குங்குமமே குங்குமத்தனை எழுந்து ககவன மங்களத்தை மங்களத்தை ககமுதல் கையெழுத்து சுற்றிவிடு. உக்கிரத்தினை எழுந்து புண்ணியங்களை வெற்றி கொடு. உன்னை பூமியில் தவறாகுமா என்மார்பில் அதிகம் வெகுதூரமா. தாய பெரியம்மா காளி தரும் அம்மா தெப்ப குளத்தம் தேரடி போமா அத்தனாரியம் அறிவோட சுள்ளாடி ரங்கத்த தாயம் கத்தோடி தாயம்மா குருமாத உலகம் ருத்ராச கலகமும் உன்னம் தாயம் பண்ணாரி அம்மாவே வாகேஸ்வரி பவயோகேஸ்வரி ஜெகதீஸ்வரி எங்கள் புவனேஸ்வரி சக்தி ராஜேஸ்வரி அபிராமி சிவகாமி அருமாரி மகமே சாமுண்டி சாமுண்டி ஆசோக
சதிவர சக்தி ஓ மகாளியை வணங்கி வந்தேன் தாயம்மா, கண்திறந்து பாரம்மா, விட்டு வரம் தாருமா.
முத்தமிழா ஒரு முத்தமனுக்கு சோதனைகள் எதுக்கு? கட்டிய தாளிக்கு முத்தங்க காவல் கொடு எனக்கு. நீதிகள் கந்தது சோதிகள் தந்தது நீ வந்து பாக்கியமா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
நன்றி நன்றி நன்றி. செல்வத்தில் சொல்லுவோம் ஜெயிச்சலும் அச்சலும் செல்வத்தில் எல்லாம் தடை என்று சொல்வது போல அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் ஊற்றி உலகுக்கு பெருமை கொடுத்தது போல அந்த ராமனைத்தான் நினைக்க வேண்டும். ராகவனே ராகவனே ரமணா ரகுநாதா.
ராகவனே ரமணா ரகுநாதா.
ராகவனே ரமணா ரகுநாதா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன்
ராகவனே
ரமணா ரகுநாதா. கல்லான பெண் கூட உள்ளாதே, பெண்ணாகி எழுந்தாரே மண்மேலே. கல்லான பெண் கூட உள்ளாதே, பெண்ணாகி எழுந்தாரே மண்மேலே. வைதேகிநாதா
ராகவனே ரமணா ரகுநாதா. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா. ராகவனே ரமணா ஜானகி
பாடுகின்றேன் ரமணா.
ஜோரா கைத்தறி இங்க கவனிங்க. அப்பு இங்கிட்ட பாருங்க, இங்கிட்ட பாருங்க. சரி, அடுத்து அடுத்து
பழைய பாட்டாவா?
சரி, நடுத்தர இனிமே இப்போ சாமி பாட்டு பாடியாச்சு, ராகவனை பற்றி பாடியாச்சு. இனிமே நம்ம ரசிகர்கள், ஆமாம், ரசிகர்களுக்கு தகுந்த மாதிரி.
காதல் பாட்டு. ஆமா, வசந்த கால கோலங்கள்.
ஆமாம், அப்போ தான் கவனம் இங்கே வரும்.
வசந்த கால கோலங்கள், வானில் விழுந்த கோடுகள், கலைந்திடும் கனவுகள், கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள், வானில் விழுந்த கோடுகள், கலைந்திடும் கனவுகள், கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள். அலையில் ஆடும் காகிதம், அதிலும் என்ன ஓவியம்? நிலையில்லாமல் அதிலும் என்று ஒன்று கதியிரண்டு ஒன்றல்லவா? கலைந்திடும் கனவுகள், கண்ணீர் சிந்தும்
வசந்த கால கோலங்கள், வானில் விழுந்த கோடுகள், கலைந்திடும் கனவுகள், கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள். ஹலோ,
அழகில் ஆடும் காகிதம், அதிலும் என்ன ஓவியம்? நிலையில்லாத அதிலும்
கலைந்திடும் கனவுகள், கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வானில் விழுந்த கோடுகள்,
நினைவுகள் கனவுகள்
கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
வசந்த காலம். நன்றி நன்றி நன்றி. தாகம் மறந்திருக்கும், கருங்குருவி சிறகிருக்கும், செங்கல் சாய்ந்திருக்கும், முக்கணி முதிர்ந்து அடைந்திருக்கும் முனிவரான நாட்டில் வடமையும் அருணகிரியும் ஆதிசக்தி நாரதர் மாப்பிரபு சான்றோர் புலவர்களும் வாழ்த்து சிறப்பு தந்ததை போல என்னதான் இருந்தாலும் கூட இந்த இடத்துல முருகனுக்காக நான் பிறந்தேன். ஏன் தெரியுமா? அவரே கடவுளாக வணங்கி அவரே முருகன் பெருமானை புருஷனாக அடைய வேண்டும் என்பது யாரு?
ம். ம்.
இந்த வள்ளி. எப்படி தெரியுமா அடைய வேண்டும்?
எப்படி?
அன்று மதுரை மீனாட்சி அம்மனுக்கு எப்படி திருமணம் நடந்ததோ அதே போல எனக்கு முருகனுக்கும் காலையில 5:30 மணிக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்றால் எப்படி தெரியுமா நடக்க வேண்டும்?
ஓ. ம்.
தென்மதுரை
ம்.
தென்மதுரை சீமையிலே மீனாட்சி கோவிலில
சரி.
கல்யாணம் எப்போ சொல்லம்மா?
செல்லம்மா
சொல்லாம ஏண்டி வெக்கமா?
தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் எப்போ சொல்லம்மா, என் வள்ளியம்மா கல்யாணம் பண்ணி சொல்லம்மா.
நான் என்ன சொல்ல வார்த்தைகள் சிக்கல் இல்ல, நான் என்ன சொல்ல வார்த்தைகள் சிக்கல் இல்ல, இது கைக்கு வெள்ளி கால நாளைக்கு மாசம் போட மாலை.
மதுர சீமையிலே
மீனாட்சி கோவிலில
கல்யாணம் எப்போ சொல்லம்மா, ஏ செல்லம்மா கல்யாணம் பண்ணி சொல்லம்மா.
செல்லம்மா மாலை மயக்கத்தில மாமி வீட்டில வேலை நான் பார்த்தேன் போகிய போகில.
எப்படி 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 எப்படி?
மாலை மயக்கத்தில மாமி வீட்டில வேலை நான் பார்த்தேன் போதிய போகில. பால நான் கொடுத்தா மாமி வாங்கல, பார்வையில எதுவும் தோணலே. என்னோட மேனியதான் பொன்னாக அரவணைப்பார், என்னோட மேனியதான் பொன்னாக அரவணைப்பார். வந்து தனிமையிலே நான் தண்ணீர போல வந்து வெண்ணிலா போல வந்து வந்து மாமனவன் தானமா முத்திர வச்சு பாரமா நாங்க ரெண்டு பேரும் கொடுப்போம் சொன்னா கேளு இளங்கோ.
தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் எப்போ சொல்லம்மா, ஏ செல்லம்மா கல்யாணம் பண்ணி
கால நேரத்தில ஆத்தில நானும் நீராட யாரும் பார்க்கல.
ஓஹோ, அப்படியா?
கால நேரத்தில வைகை ஆத்தில நானும் நீராட யாரும் பார்க்கல. மஞ்ச கிழங்கெடுத்து மூலிகை கல்லல எடுத்து நான் போசி என்ன கொள்ளலே. ஆனவரை கேட்டதமா அந்தி முகம் ஏத்ததமா, ஆனவரை கேட்டதமா அந்தி முகம் ஏத்ததமா, வந்தாடுமுக யாரம்மா. சந்திரனை போல வந்து இந்திரனை போல வந்து வந்து மாமனவரே தானம்மா. முத்திர வச்சு பாரமா நகரத்து மேல் கொடுக்கும் முன்னா சேர்ந்து இறங்கும்.
மதுர சீமையிலே மீனாட்சி பூமியிலே
கல்யாணம் எப்போ சொல்லம்மா ஏ கண்ணம்மா, சொல்லாம நீ இருக்கம்மா. லலலலலா லலலா, லலலலா லலலா, லலலலா லலலா, லலலா, லலலலா. யாரை பார்க்கணும்? அப்பாவை பார்க்கணும்.
சொத்துக்கு சொத்தாக, முத்துக்கு முத்தாக, சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக, முத்துக்கு முத்தாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஓர் வாட்டி அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஓர் வாட்டி அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமீன வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமீன வளர்ந்த தம்பி, தள்ளாட வயதினிலே வாழுகிறேன் அவனை எண்ணி முத்துக்கு முத்தாக, சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லம் என வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமென வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இணையத்திலே ஒரு நாளும் பிரிவதில்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அதை இணைந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்னாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்கில் ஒன்னாக.
அப்பா, அப்பா வாங்க. அப்பா வணக்கம். விண்ணவர் மன்னவர் போற்றி வழிநேடும் அந்த வெற்றிவேல் முருகனது அருளாலும் தங்களின் ஆசையாலும் இந்த தரணிகளை மக்கள் அனைவரும் என்னை வாழ்த்துக்கள் கூற அன்புடன் என்னை வளர்த்து வருகிறீர்கள். இப்போது வந்த விவரம் என்ன சொல்லுங்க.
அன்பு மகளை வாழ்க பல்லாண்டு பல கோடி நூறாண்டார்கள். அந்த குலக்குல முருகனுக்காக சென்றனை உணவுக்காக கலந்து வைத்திருக்கின்றோம். அவர்கள் அன்னம் பிடிக்கும் தர வந்துவிட்டன. பட்சிகள் பறவைகள் வந்து போய் செல்லப்பட்டன. ஆகினாலே நம்ம குல வழக்கப்படி அதை சென்று நீ திரைக்காவல் புரியணும் அம்மா.
வானமணி பருவழி காணத்தால் ஓம் என்று மந்திரம் சொல்லி சோ என்று இசையை பாடி ஆளோடு சோடு பறவைகளை விரட்டுவதற்கு திணைக்காவலுக்கு போகணும். நான் மட்டுமல்ல, அண்ணனும் தோழியும் வருகிறார்கள்.
அவர்கள் பழம் எடுத்து கொடுத்தேன்.
அப்படியே சென்று வருகிறேன்.
அவர் பழம் கவலைகளை சுழட்டி ஆளோடும் சோ என்று சொல்லிட்டு வானம் பாடி பறவை காண மாட்டேன் விட்டோம். மகளை மாற்றிடுமா? ஓஹோ
ஆ.
பூவரையும் பூங்கொடியே பூமாலை சூடவா, பொன்மகளே வாழ்த்துகிறேன், பாமாலை பாடவா, பாமாலை பாடவா.
கூரையில் பூங்கொடியே பூமாலை பாடவா.
பொன்மகளே.
வாழ்கவென்று
பாமாலை பாடவா.
பாமாலை பாடவா.
நீ வரைந்த ஓவியத்தை கைகளினால் வரையாதே. நீ வரைந்த ஓவியத்தை கைகளினால் வரையாதே. நான் வரைந்த ஓவியத்தை கண்களினால் வரைந்தேனே. நான் வரைந்த ஓவியத்தை கண்களினால் வரைந்தேனே. வடிவங்கள் மாறிவிடும், வண்ணங்கள் மாறாதே. பூவரையும் பூங்கொடியே பூமாலை சூடவா. பொன்மகளே வாழ்கவென்று பாமாலை பாடவா, பாமாலை பாடவா.
ஓ ஆ.
கண்ணமென்னும் கிண்ணத்திலே வண்ணங்களை குழைக்காதே. கண்ணமென்னும் கிண்ணத்திலே வண்ணங்களை குழைக்காதே. கொஞ்சி வரும் உன் சிரிப்பில் கொஞ்சம் கொஞ்சம் நினைக்காதே. கொஞ்சி வரும் உன் சிரிப்பில் கொஞ்சம் கொஞ்சம் நினைக்காதே. உருவங்கள் மாறிவிடும், உள்ளங்கள் மாறாதே. பூவரையும் பூங்கொடியே பூமாலை சூடவா. பொன்மகளே வாழ்கவென்று பாமாலை பாடவா, பாமாலை பாடவா.
அப்பா என்ன நினைக்கும் போது தப்பாமல் சென்று வாருங்கள், சென்று வாருங்கள் அப்பா.
சென்று வருகிறேன், போயிட்டு வருகிறேன்.
செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே முல்ல மல்லி போலா நினைவில்லையா? கண்கள் அறியாமை கனவுக்குள் வந்து மனசுக்குள் நுழைந்து நினைவில்லையா? சுற்றி சுற்றி வந்து நினைவில்லையா? சுத்தமாக மறைந்தே நினைவில்லையா? அதை சொல்லத்தான் நினைக்கின்றேன்.
சொல்லாமல் தவிக்கின்றேன்.
செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே முல்ல மல்லி போலா நினைவில்லையா?
என்ன சொல்லுவென்று யார் தெரியும்? நான் என்ன சொல்லுவென்று ஊரறியும்? நான் என்ன சொல்ல வந்தேன் நெஞ்சில் என்ன அறிவன்? ஒரு இன்று தான் அறிவன். மனதில் என்ன சொல்ல வந்தது இரவு உனக்கு இது தெரியாதா? அல்லிப்பூ மலர்ந்தது என் மதிப்பு வெண்ணிலை உனக்கு இது தெரியாதா? ஏ நோவா மழையா தெரியவில்லை, நோவா வெயிலா புரியவில்லை. நானே சொல்லத்தான் நினைக்கின்றேன், நான் சொல்லாமல் தவிக்கின்றேன்.
செம்பருத்தி பூவே, செம்பருத்தி பூவே, கண்ணிலே நினைவில்லையா?
ஜன்னலில் தெரியும் நிலவுடனே கண்ணை பார்த்தது நினைவில்லையா? மனதில் கொடியுடன் மனசுக்குள் நுழைந்தது துள்ளியது நினைவில்லையா? என் பக்கமுள்ள வத்தகத்தில் கவிதை எழுதிய நினைவில்லையா? எழுது கவிதை எவர் சென்று சொல்லிடும் இனித்தது நினைவில்லையா? ஓ இரவில் இரவில் கனவில்லையா? சொல்லத்தான் நினைக்கின்றேன்.
சொல்லாமல் தவிக்கின்றேன்.